அம்மா சாந்தி,
ஏனே என்னன்னாச்சு?
ஏம்மா உனக்கு ஒன்றும் ஆகலையே,
எனக்கு ஒண்ணும் இல்லைண்ணே, நான் நல்லா தான் இருக்கேன்.
நீ நல்லா இருக்கீல?
ஏன் என்னாச்சு?
உன் கொழுந்தனாரு கீழே விழுந்து காலு முறிஞ்சு போச்சுன்னு எங்கிட்ட சொன்னானம்மா, அதனாலதாம்மா நான் பதறி போயிட்டேம்மா.
ஐயோ அதெல்லாம் எது இல்லைண்ணே, பாரு நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு ஒண்ணும் இல்லை.
எதுக்குமா அவன் என்கிட்ட போய் சொல்லணும்?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, அவர் அன்னைக்கு ஒண்ணு திட்டினாருல்ல, அன்னில இருந்து என்னை பார்க்க வர மாட்டேங்கிற ஒரு இதுலதான் எப்படியாவது என்னை பார்க்க வைக்கணும் தான் உங்ககிட்ட போய் சொல்லி அனுப்பியிருக்காரு.
ஆமா சாந்தி, இன்னமே உன் பெருச என்னை எவ்வளவு திட்டு திட்டினாலும் நான் கோச்சுக்கவே மாட்டேனம்மா. உன்னைய அடிக்கடி வந்து பார்க்கறேனம்மா. சரிம்மா, நான் கொஞ்சம் அவசரமா வேலை இருக்கு போறேனம்மா.
அண்ணே இருண்ணே, பாயாசம் செஞ்சிருக்கேன், குடிச்சிட்டு போ.
சரிம்மா, கொண்டுட்டு வாம்மா.
அண்ணே நீ வரதுக்கு முன்னாடி தான் நான் குடிச்சேன், இந்தா குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
அம்மா சாந்தி, நம்ம அம்மா வந்து உன்னாட்டவே துரு துருன்னு சுறுசுறுப்பா இருந்தாங்க. அந்த சந்தோஷம் எனக்கு இப்பதாம்மா அப்படியே நீ இப்ப பாயாசம் கொடுக்கறத கூட அந்த சந்தோஷமா எனக்கு தெரியுது.
இந்தாண்ணே.
கொடுக்குறப்ப நீங்க அப்படி
எனக்கு நெஞ்செல்லாம் அடிக்குதுண்ணே.
ஐயோ என்னை விட்டுட்டு போயிட்டியாமா? உன்னை எப்படி எப்படியா தூக்கி வளர்த்து அம்மாவை அப்பாவை இழுந்து என் கூட போனத தங்கச்சியை விட ஒரு மடங்கு வளர்த்தலே என்னை இப்படி பண்ணிட்டு அனாதையா விட்டுட்டு உன்னை தங்க தகத்துல வளர்த்தவனு ஆசைப்பட்டுனே. ஐயோ தங்கச்சி, என்னை விட்டுட்டு நீ இல்லாம எப்படி வாழ? என்னால வாழ முடியாத வாழ உன்னைய எப்படி எப்படி எல்லாம் வாழ வைக்கணும் அப்படின்னு எப்படி ஆசைப்பட்ட தெரியுமா? இந்த ஆயிரம் காலத்து பயிர வாழத்துள்ள நறுக்கிற மாதிரி குருத்த நறுக்கிற மாதிரி நறுக்கி போட்டுட்டானுங்களே. என்னால தாங்க முடியாமா, என்னால தாங்க முடியலையே. ஆமா நானா என்ன கனவு கண்டேன், அந்த கனவெல்லாம் பழகில் கனவா நினைச்சு ஓட்ட விழுந்தா படகா மாறி போயிடுச்சாவா மாறி. நீ இல்லாத ஒரு தங்கச்சி இல்லாத ஒரு வாழ்க்கை அண்ணனுக்கு தேவையில்லைவா, தேவையில்லை. எனக்கு என் உயிர் எல்லாமே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என் தங்கச்சி அத்தான் வரணும். என்னால தாங்க முடியலையாவா தாங்க.
பூவெல்லாம் வீதியிலே தூவுவேன், அவ போற வழி பாதையெல்லாம் மாத்துவேன். தங்கத்து மேனிலதா சந்தனம் பூசி வைப்பேன், சந்தன கட்டிலதான் வந்ததும் படுக்க வைப்பேன். அடியாத்தாடி இவ வாராடி, இப்ப ஊர்கோலம் அவ போராடி. என் தங்கச்சி தாய்தான் விட்டு புட்டு போறா, நானும் இப்ப தனி மறந்தா. ஏ சாமி ஏன் இந்த அவசரந்தா? நான் மல்லிகை பூவுல கட்டி வச்ச மாலை மண்ணுல வாடுது இப்ப இந்த வேளை.
தங்கை உயிர் எண்ணி தன் உயிரை வைத்திருந்தான். அண்ணன் வளர்த்த உயிர் அவனுடனே சென்றதம்மா. அண்ணன் வளர்த்த உயிர் அவனுடனே சென்றதம்மா. மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைத்தேன் என்று அமைதி கொண்டான்.
ஆண்டவன் அன்று இவர்களுக்கு எழுதிய கவிதையின் சில வரிகள் கண்ணீர் துளிகளால் நனைந்து விட்டன. அன்று அவள் தன் கணவனோடு கல் மீதும் முள் மீதும் நடந்து தன் வாழ்க்கை பயணத்தை முடித்துக் கொண்டாள். இன்று அண்ணனின் ஆத்மாவோடு இணைந்து விட்டாள். ஆயிரங்காலத்து பயிராய் வாழ வேண்டிய இவர்கள் மொட்டாகி பூவாகி கனியும் முன்னே மண்ணோடு மறைந்து போகும் நிலை ஏன்? மூட நம்பிக்கையால் திளைத்து போன இந்த சமூகம் என்று மாறுமோ? உதிரத்தால் இணைந்த உறவுகள் இன்று ஆத்மாவோடு இணைந்து விட்டன. இந்த பாசமலர்கள் ஆன்மா சாந்தியடைய நாமும் ஆண்டவனை பிரார்த்திப்போம். என்றென்றும் அன்புடன் ஜெயம் தங்கராசு, கபிலர் மலை. நன்றி, வணக்கம்.